பூமி எழுந்திடு. ஒரு புத்தகம் வந்து முழுக்க முழுக்க காலநிலை மாற்றங்கள் பற்றி மட்டுமே பேசுதுன்னா அது இந்த புத்தகத்தை குறிப்பிட்டு சொல்லலாம். இந்த வார்த்தை யாருக்கு அச்சம் மூட்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் நிறுவனங்களுக்கு அச்சம் மூட்டியது. ஏன்னா அதோட உள்ள அர்த்தம் முழுமையாக அவங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சது. அவங்க ஒரு ஒரு அடியை இறங்கும் போது பூமி வெப்பம் அதிகமாகுது, ஒரே சீராக இல்லை. பதினஞ்சு இருபது அடி போகும்போது வெப்பநிலை ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போதான் அவர் உணர்றாரு, இன்னும் கீழே கீழே மையத்துக்கு போனால் கண்டிப்பாக குழம்பு மாதிரி இருக்க ஆரம்பிக்கும். அப்போது
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
பூமி எழுந்திடு. ஒரு புத்தகம் வந்து முழுக்க முழுக்க காலநிலை மாற்றங்கள் பற்றி மட்டுமே பேசுதுன்னா அது இந்த புத்தகத்தை குறிப்பிட்டு சொல்லலாம். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய நாற்பதுக்கும் மேற்பட்ட கட்டுரைகள் வந்து வெறும் காலநிலை மாற்றங்கள் பற்றி மட்டுமே பேசப்படுது. இதில் நேர்காணல்கள் உண்டு, சிறுகதைகள் உண்டு, மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட கட்டுரைகள் உண்டு, நேரடியாக காலநிலை மாற்றங்களை பற்றி எழுதப்பட்ட கட்டுரைகள் எல்லாமே தொகுத்து தான் இருக்குது. நேரடியாக ஒரு கட்டுரையிலேருந்தே போகலாம். ஒரு முக்கியமான வாசகம், நீங்கள் பீதி அடைய வேண்டும், என்னை போல் பயப்பட வேண்டும், நீங்கள் அச்சத்திலே இருக்க வேண்டும், அதுக்கு அடுத்ததான் நீங்கள் செயல்பட வேண்டும். அந்த செயல்பட வேண்டும்ன்றது எப்படி இருக்குன்னா, ஒரு அவசர காலத்தில் அவசர நிலையில செயல்படுவது போல் செயல்பட வேண்டும். இந்த வாசகத்தை சொன்னது காலநிலை மாற்ற விழிப்புணர்வாளர், சுற்றுச்சூழல் ஆர்வலர் கிரெட்டா துன்பர்க். இந்த வாசகத்தை தான் வந்து அவங்க பல இடங்கள்ல பல முறை குறிப்பிட்டு வராங்க. அந்த காலநிலை மாற்றத்தோட ஒரு முக்கிய பகுதியாக போகிற இடங்களும் இதை குறிப்பிட்றாங்க. இந்த வார்த்தை என்ன பெரிய ஒரு தாக்கத்தை வந்து மக்கள்கிட்ட ஏற்படுத்துமானா கண்டிப்பாக குறைவாக தான் ஏற்படுத்தும். மக்கள் மத்தியில் குறைவாக தான் ஏற்படுத்தும். ஏன்னா அவங்க சும்மா நம்ம ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு பூனை எகிரி குதிச்சாவே பீதி அடைய போகிறாங்க. அதனால் இந்த வார்த்தையெல்லாம் பீதி அடையுமானா நம்மளுக்கு குறைவு தான். ஆனால் இந்த வார்த்தை யாருக்கு அச்சம் மூட்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் நிறுவனங்களுக்கு அச்சம் மூட்டியது. ஏன்னா அதோட உள்ள அர்த்தம் முழுமையாக அவங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சது. அவங்க அச்சம், அந்த அச்சத்தை எப்படி அவங்க வெளிப்படுத்துனாங்கன்னா, மிக மிக ஒரு வக்கிரமாக அதை இந்த வார்த்தைக்கான எதிர்வினை ஆற்றினாங்க. ரெண்டாயிரத்தி இருபது கனடாவை சேர்ந்த எக்ஸைட் ஒரு எனர்ஜி நிறுவனம் உச்சமாக என்ன பண்ணுதுன்னா, கிரெட்டா துன்பர்க்கை பாலியல் வன்புணர்வு செய்கிற மாதிரி ஒரு படத்தை வரைஞ்சி ஸ்டிக்கரை வெளியிட்டு எல்லாருக்கும் விநியோகித்தாங்க. எல்லா மக்களுக்கும் அதை கொடுத்தாங்க. இந்த அளவுக்கு அந்த வார்த்தை வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய அச்சத்தை உண்டு பண்ணது.
இந்த வா இது வந்து சாதாரணமாக அவங்கெல்லாம் கடந்து போயிட்டாங்க. நீ என்ன வேணா பண்ணிக்கோ, ஏன்னா இதெல்லாம் செய்வேன்னு தெரியும், இதை விட இன்னும் மேலே கூட நீ செய்வேன்னு தெரியும், அதெல்லாம் கடந்து போயிட்டாங்க. இந்த எண்ணெய் நிறுவனங்களுக்கு இப்போ இங்கே போட்டியே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு விழிப்புணர்வு அது பொதுவாக ஏறினா கூட இதில் யாருக்கு பெரிய அச்சன்றது நம்ம சொல்லிட்டு எண்ணெய் நிறுவனங்கள் எண்ணெய் நிறுவனங்கள் என்ன இங்கே பதிவு பண்ணுது, திரும்ப திரும்ப என்ன பதிவு பண்ணுதுன்னா காலநிலை மாற்றன்றது ஒன்று இல்லவே இல்லை, பூமி சூடாகவே இல்லை, வெப்பம் அடையவே இல்லை, இது பொய் கட்டுக்கதைன்னு சொல்லிட்டு மேலும் மேலும் அவங்க சும்மா வேகமாக பேசிட்டு மட்டும் செய்யல, பல லட்சம் டாலர் செலவழித்து இதை ப்ரொமோட் பண்ணுறாங்க. இந்த ப்ரொமோட் பண்ணாத எதிர் இதெல்லாம் என்ன பாதிப்புன்னு சொல்லக்கூடிய டீமும் ரொம்ப சின்னதுன்றதை விட இந்த லெவலுக்கெல்லாம் செலவு பண்ண முடியாது, இவ்வளோ டாலர்லாம் செலவு பண்ண முடியாது. அப்போ இந்த எண்ணெய் நிறுவனங்கள் மேலும் மேலும் வந்து காலநிலை மாற்றம்ன்றது ஒன்று இல்லைன்றது மிக மிக அழுத்தமாக குறிப்பிடுறாங்க. அப்படியே ஒன்று இருந்தாலும் ஒரு ஆப்ஷன் வைக்கிறாங்க, அப்படியே ஒன்று இருந்தாலும் அதுக்கு மனிதன் காரணம் இல்லை, குறிப்பாக எண்ணெய் நிறுவனங்கள் அதுக்கு காரணம் இல்லைன்னு சொல்றாங்க. இதை சொன்னது மட்டும் இல்லாமல் என்ன பண்றாங்க, அவங்க நேரடியாக பணத்தை செலவழித்து செலவு பண்றது ஒரு முறை, இன்னும் ஒன்று என்ன பண்றாங்க, ஆன்லைனில் நம்மளுக்கு நிறைய தெரியும், நீங்கள் இந்த ஃபேஸ்புக், ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம், சோசியல் மீடியாலாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே ட்விட்டர்லாம் போடக்கூடிய டூல்ஸ்லாம் உண்டு. போட்டுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல பாட் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஒரு ஒரு நேரத்துக்கு தகுந்த மாதிரி அதுவே தன்னுடைய கமெண்ட் பண்ணி அதுவே போஸ்ட்லாம் பண்ணிடும். அதனால தான் வந்து நிறைய நீங்கள் உள்ளே போகும்போது வந்து I am not பாட்னு கேட்குதுங்களா, I am not ஒரு அதை நம்ம கிளிக் பண்ணுறோமா நீங்கள் பேங்க் சைட்லாம் போகும்போது, அதனால தான் கேட்குது. ஆனால் அந்த மாதிரி ட்விட்டரில் வந்து இன்னைக்கு காலநிலை மாற்றம்ன்றது இல்லைன்றது அந்த எண்ணெய் நிறுவனங்கள் மிக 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 அதிகமாக செயல்படுறாங்க. இன்னைக்கு பத்து ட்விட்டர் போஸ்ட் அது வருதுன்னா ஒன்பது அவங்க தான், அது ஆட்டோமேட்டிக்காக வரது தான். இந்த எண்ணெய் நிறுவனங்களுக்கு வந்து ஒரு பெரிய கட்டமைப்பு மக்கள் மத்தியில் சொல்கிறாங்க. இப்போ மக்கள் மத்தியில் தான் நம்ம இதையும் பேசுகிறோம், காலநிலை மாற்றத்தால் பூமி மற்ற உயிரினங்கள்லாம் பாதிப்படுது, நம்ம அதையும் தான் பேசுகிறோம். ஆனால் நம்மளது ரொம்ப குறைவாக தான் போகுது. இப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு கேட்குது காலநிலை மாற்றம், அப்புறம் வந்து பூமி வெப்பம் அதிகமாகிடுச்சு. இப்போ இது ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் வருது? அடுத்த கொஷின் வருது, காலநிலை மாற்றம்ன்றது சரியான வார்த்தையா இல்லை பூமி வெப்பம் அடையுது அதிகமாகிடுச்சு, சூடாயிடுச்சு, நூறு வருடங்களுக்கு முன்ன இருந்த வெப்பத்தை விட ஒரு டிகிரி அதிகமாகிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலநிலை மாற்றத்துக்கு கீழே வரக்கூடிய ஒரு அங்கமாக தான் பூமி சூடாகுது. இப்போ கடல் மட்டம் உயருது, அப்புறம் வந்து பருவநிலை மழைகள் வந்து மாறி மாறி இப்போ சமீபத்தில் கேரளாலேருந்து ஆந்திராலேருந்து நம்ம சென்னையிலேருந்து அடுத்து வரக்கூடிய இந்த மாதிரி பருவநிலை மாற்றங்கள், அவ்வப்போது நடக்கக்கூடிய சூழலியல் மாற்றங்கள், இதெல்லாம் காலநிலை மாற்றத்தோட ஒரு அங்கம். அதுக்கு கீழே தான் அந்த பூமி சூடாகிறது ஒரு வார்த்தை. ஆக பூ காலநிலை மாற்றம் தான் டாப்பு, அதுக்கு கீழே தான் இவ்வளோ வார்த்தைகள் வருது. அப்போ நம்ம கவனம் வைக்க வேண்டியது இந்த காலநிலை மாற்றம் தான். இப்போ ஆயிரத்தி எட்நூறுல என்ன குறிப்பிட்டாங்க பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து வெறும் பூமியோட சராசரி வெப்பநிலை எப்படி குறிப்பிட்டாங்கன்னா ப்ளஸ் பதினைந்து பதினைந்து டிகிரி செல்சியஸ் தான் சராசரி வெப்பநிலை. அது இப்போ சராசரின்றது எப்படி எடுத்துக்கினா நீங்கள் வந்து ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் கூட்டி பதினஞ்சு டிகிரி செல்சியஸ். ஆனால் அப்போ என்ன பண்ணாரு, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலு இருபத்தி நாலில் அப்போ ஃபியூரியர் இருந்த ஒரு விஞ்ஞானிக்கு என்ன டவுட் வந்துருச்சுன்னா, இந்த பூமி இருக்கக்கூடிய இந்த விண்வெளியில் ஆக்சுவலாக பார்த்தா இது மைனஸ் பத்தொம்போது டிகிரி தானே இருக்கணும். எப்படி நெப்டியூன் இருக்குது, இப்போ நெப்டியூன் பிளாட்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள வெறும் பனிக்கட்டியாக தான் இருக்கும் ஃபுல்லாக. அது மாதிரி இது வந்து ஒரு மைனஸ் நைன்டீன் தானே இருக்கணும், எப்படி ப்ளஸ் பதினஞ்சு வந்ததுன்னு பெரிய எண்ணம் வந்தது. அவர் பல கட்டங்கள் அப்போவே பூமியை வந்து ஒரு ஒரு கட்டங்களையும் இந்த பூமி சூடாகிறதுக்கு அதிகமாகிறதுக்கு காரணம் வந்து என்னன்னு செக் பண்ணுறாரு. கோடை காலத்தில் குளிர் காலத்தில் ஒவ்வொரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியல, இருக்கிற வெப்பன்றது தெரிய வருது, சூரியன்லேருந்து வரது தெரியுது. அப்போ இன்னொரு ஒரு யோசனை வந்து, ஒரு பூமிக்கு அடியிலிருந்து எதனா வெப்பம் வந்து பூமியை சூடாக்குதா, ஏன்னா இந்த மைனஸ் பத்தொம்போது ப்ளஸ் பதினஞ்சு எப்படி வருதுன்றது ஒரு எண்ணத்தில் என்ன பண்ணாரு. அதே மாதிரி மூணு நாலு காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பூமியை தோண்டி அங்கே இருக்கிற வெப்பத்தை அளவிட வச்சு ஆரம்பிச்சார். பூமி ஒரு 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 அடியா ரெண்டு அடியா அப்புறம் பத்து பதினஞ்சு அடி கீழே வரைக்கும் போயிட்டார். பதினஞ்சு இருபது அடி கீழே போய் பூமியோட வெப்பத்தை அளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அடியை இறங்கும் போது பூமி வெப்பம் அதிகமாகுது, ஒரே சீராக இல்லை. பதினஞ்சு இருபது அடி போகும்போது வெப்பநிலை ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போதான் அவர் உணர்றாரு, இன்னும் கீழே கீழே மையத்துக்கு போனால் கண்டிப்பாக குழம்பு மாதிரி இருக்க ஆரம்பிக்கும். அப்போ இது எந்த காலத்துலையுமே அவர் மூன்று காலம் நாலு காலத்துலையுமே பண்ணிட்டார். கோடை எல்லா காலத்தும் பண்ணும்போது பார்த்தா வெப்பநிலை அங்கே சீராக இருக்குது. பூமியோட மேற்பரப்புல தான் வந்து வெப்பநிலை மாறுது, கோடையிலையும் குளிரிலும் ஒரு ஒரு நேரத்துலையும் மாறுது, அடியில் மாறலை. அப்போ இந்த வெப்பம் வந்து நம்ம பூமியை சூடாக்கல மேலே வந்து, அப்போ இது காரணம் இல்லை, இது ஒரு காரணம் ஒன்று கண்டுபிடிச்சார். அப்புறம் அவருக்கு ஒரு டவுட் வந்தது, என்ன அப்போ எப்படி வந்து இந்த பூமி இந்த பனிக்கட்டியாக இருக்க வேண்டிய பூமி எப்படி வெப்பமாக இருக்குன்னு ஒரு டவுட் வந்தது. அது கிடைக்கல. அப்புறம் ஒரு ஸ்வீடன் நாட்டோட விஞ்ஞானியோட ஒரு அறிக்கை அவர் கைக்கு கிடைச்சிது. அது ரொம்ப எளிமையாக அவருக்கான தீர்வு கொடுத்துச்சு. ஒரு தேவாலயத்துக்கு ஒரு நாள் வந்து அந்த ஸ்வீடன் நாட்டு விஞ்ஞானி போயிட்டு இருக்கும்போது போயிட்டு கடும் குளிரில் போயிட்டு திருப்பி வந்து அவரோட சாரட் வண்டியில் ஏறுறாரு. அது கண்ணாடியால் சூழப்பட்டு அந்த சாரட் வண்டி அந்த கடும் குளிரில் போயிட்டு வந்து சாரட் வண்டிக்குள்ள ஏறும் போது பார்த்தா அந்த வெளி குளிருக்கும் உள்ளே வந்து வெப்பமாக இருக்குது. என்ன இவ்வளோ குளிரில் இருக்கும்போது உள்ளே வந்து ஏற வெப்பமாக இருக்குன்னு கண்டுபிடிக்கும் போது அதை நோக்கி போகும்போது அந்த கண்ணாடிகள் சூழப்பட்டது உள்ளே இருக்கும்போது வெப்பம் உள்ளே தங்குது அப்படின்ற ஒரு முடிவை வந்து அவர் குறிப்பிடுறார். இந்த முடிவு தான் அப்போ அந்த ஃபியூரியஸ்க்கு அவருக்கும் போகுது. அதை வச்சு தான் கண்டுபிடிக்கிறார். அப்போது கண்ணாடியால் சூழப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய வெப்பம் தாங்குது, அதை சோதனை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இமீடியட்டாக ஒரு மரப்பேட்டையை அவர் ரெடி பண்ணுறாரு. மேலே கண்ணாடியை போட்டு மூடுறாரு. மூடிட்டு உள்ள வெப்பமானியை வச்சிடறாரு. அந்த பாக்ஸ்குள்ள வெப்பமானியை வச்சிடறாரு. வச்சுட்டு வெயிலில் வச்சிடறாரு. இதோட தாக்கம் பார்த்தீங்கன்னா உள்ள வெளியே இருக்கிற வெப்பத்தோட உள்ள இருக்கிற வெப்பம் அப்படி இருக்கு, அதிகமாகுது. ஏன்னா சூரிய ஒளி கண்ணாடி வழியாக உள்ள போறது திருப்பி வரும்போது தடைப்படுது. ரெண்டு விதமான கதிர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இன்ஃப்ராரெட் ஒன்று இருக்குது, லைட்டிங் நேராக விசிபிள் லைட் ரெண்டு இருக்குது. அது வந்து இன்ஃப்ராரெட் ரெட் வந்து ரிவர்ஸ் வரலை. அப்போ இந்த மாதிரி ஏதோ ஒன்று பூமிக்கு மேலே பூமியை பாதுகாக்குது, அந்த கண்ணாடி போல் ஏதோ ஒன்று பாதுகாக்குது, அதுதான் உள்ளே வர வெப்பத்தை திருப்பி அனுப்பாமல் தடுக்குது, இல்லை இங்கே இருக்கிற வெப்பத்தை வெளியே வந்து தடுக்காமல் இருக்குது. அப்புறம் கண்டுபிடிக்கிறாங்க. அப்புறம் ஒரு ஒரு நைட்ரஜன் வச்சு செக் பண்ணுறாங்க, ஹைட்ரஜன் வச்சு செக் பண்ணுறாங்க, ஒவ்வொரு வாயுவை வச்சு பார்த்தா கூட அதை செக் பண்ணல அவருக்கு. அப்புறம் நீராவியை வச்சு ஒரு குடுவைக்குள்ள நீராவியை வச்சு வெயில வச்சு பார்த்தா உள்ள வெப்பம் தங்குது. அப்போ இந்த சிஓ டூ தான் கார்பன் டை ஆக்சைடு தான் வெப்பத்தை தங்க வைக்கிறதுன்னு கண்டுபிடிக்கிறாரு. கடைசியாக வந்து பூமியில் இந்த வெப்பத்தை தங்க வைக்கிறது. அதனால தான் இங்கே மைனஸ் ப்ளஸ் பதினஞ்சு இருக்குது, சராசரி வெப்பநிலை ப்ளஸ் பதினஞ்சு. உச்சமாக எங்கே இருக்குன்னா நம்மளுக்கு வந்து பாலைவனத்தில் நோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் வருடம் எழுபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் ஈரான் பாலைவனத்தில் நோட் பண்ணியிருக்காங்க, எழுபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ். மைனஸ் வந்து அண்டார்டிகாவில் நோட் பண்ணியிருக்காங்க, minus eighty ninety two ninety point something degree வந்து மைனஸில். இதுதான் மைனஸ் ப்ளஸ் இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் சராசரி பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பதினஞ்சு. இந்த வெப் இந்த கார்பன் டை ஆக்சைடு தான் இந்த தாங்குதுன்னு பண்ணாங்க. அப்புறம் அதுலேருந்து தான் என்னென்னலாம் தாங்குதுன்னு பார்த்தா அதுதான் இப்போ இந்த கார்பன் டை ஆக்சைடு ஒரு போதுமான அளவுக்கு வெறும் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீ லெவலில் தான் நம்மளுடைய பூமியில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு இவ்வளோ பெரிய வேலை செய்யுது அப்படின்னு தெரியும் போது இதெல்லாம் தொழில் புரட்சி வரத்துக்கு முன்னாடி இங்கிலாந்துல முன்னாடி நடந்த கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அதுக்கடுத்து வந்த பிறகு தான் இதோட மாற்றங்கள் மொத்தமாக மாறி போகுது. கார்பன் டை ஆக்சைடு அளவு அதிகமாகுது. இது கார்பன் டை ஆக்சைடு மட்டும் இல்லை, ஒரு ஒரு காலகட்டங்களில் ஒரு ஒரு வாயுவோட தன்மை அதிகமாகும் போது அப்புறம் மீத்தேன் அதை ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க, இதோட அதிகமானாலும். இன்னொன்று குளோரோஃப்ளோரோ கார்பன், அது ஒன்று முக்கியமாக சமீப இல்லை நாற்பது முப்பது ஆண்டுகளில் இதோட தாக்கத்தாலும் பூமி சூடாகுதுன்னு கண்டுபிடிச்சாங்க. அது பயன்படுத்தக்கூடிய முக்கிய இடம் பார்த்தீங்கன்னா ஏசியில் பயன்படுத்தக்கூடிய ஒரு வாயு அது. அப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் பயன்படுத்தக்கூடிய ஒரு வாயு. இந்த வாயுவோட தாக்கம் அதிகம் இருக்குது, இந்த தாக்கத்தை வந்து குறைச்சிக்கலாம். ஏன்னா ஃப்ரிட்ஜோட இதோட தாக்கத்தில் குறைச்சிக்கலாம். மற்றதை வந்து பல நாடுகள் போராட்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பாரிஸ் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தத்தை போட்டு நூற்றி தொண்ணூற்றி நாலு அறுபத்தி நாலு நாடுகிட்ட அதில் கையெழுத்து போட்டாங்க. அமெரிக்காவும் ஒன்று. அதில் ரெண்டாயிரத்தி பதினேழுல ட்ரம்ப் என்ன பண்ணாரு, நான் அதுலேருந்து வெளியே வந்துடுவேன், அந்த கார்பன் டை ஆக்சைடை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயத்துலேருந்து நாங்கள் வெளியே வரோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா பதினஞ்சில் போடுறாங்க, பதினேழுல வெளியே வந்துட்டாரு. அப்போ ஜோ பைடன் இருபத்தி ஒன்றில் வந்து திருப்பி உள்ளே வராரு, அந்த ஒப்பந்தத்துக்குள்ளே வராரு. இப்படி இப்போ நான் சொன்னது ரொம்ப தொடக்கமாக தான் சொன்னேன், தொடக்கத்துக்கும் ரொம்ப தொடக்கம், அதுக்கும் ரொம்ப தொடக்கமாக தான் சொன்னேன். இன்னும் காலநிலை மாற்றத்தை பற்றி மிக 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 எளிமையாக ஒரு அடிப்படையை எதுலேருந்து தொடங்கலாம்னா நீங்கள் பூமி எழுந்திரில் இந்த புத்தகத்துல தொடங்கலாம். முழுக்க முழுக்க ஒரு அடிப்படையை பேசுது. மற்ற இங்கே பேச்சாளர்கள் இன்னும் விரிவாக இதை பற்றி பேசுவாங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.